தாயி, நான் அடி வாங்க என் புருஷன்கிட்ட வந்துடுவாருமா, நான் வாடு சும்மா இருக்கேன். ம் அப்புறம் நான் அடி வாங்க உங்களுக்கு பிடிக்கலையே.
வரலத்தா, நீ எப்படியோ கட்டி சேர்த்தா.
அடி வாங்கி செத்தா என் புருஷன் கூட தானே இருப்பேன்.
வேணாமா சத்த
வேற என்ன
அக்கா உங்க அம்மா பேச்ச கேட்டீனே இவன் கடைசி வரைக்கும் உருப்படவே
இருமா, நல்லா இருப்ப இந்த நிலைமையில.
நான் சொன்னேன், நான் கெஞ்சினேன்.
முடியாது. உன்னை அடி வாங்க தான் விட்டுக்கிட்டு திரியும்.
இங்க வர இந்த பயலையும் வந்து கெடுத்து கூட்டிட்டு போறேன்.
அக்கா
நீ எங்க இருக்க வாரையா? இந்த தோணி பாளையமால பா இதாமல பாளையமா பாளையா அங்கே நான் உட்காந்துருக்கேன். எனக்கு சரியா சொல்லக்கூட தெரில. வாடா படக்குண்டு சத்த. அக்காவுக்கு முடியலை, மயக்கமாச்சு. அவன் கவாலி இதை தள்ளி விட்டு விட்டானே ரெண்டு பேர் தடவை. சீக்கிரம் வா கொஞ்சம். எனக்கு பெத்த பிள்ளைய எப்படி லலிதா பார்க்காம
ஏக்கா ஏக்கா என்னக்கா ஆச்சு?
ஏன்டா எனக்கு பிடிச்சி தள்ளிட்டான்டா,
அவன் தானே பிடிச்ச மாடமெல்லாம் ரெண்டு
ஏக்கா
மாடை முழக்க தள்ளி விட்டான்டா,
பேர்த்தையும் தள்ளி விட்டு விட்டேன் இந்த பிள்ளைய.
ஏக்கா எனக்கு ஒரு ஃபோன் அடிக்க வேண்டியதானக்கா, பிடிச்சி அடிக்கல.
நீ போன் அடிச்சா அவனை வந்து அடிப்பா, பெரிய பிரச்சனை ஆகும். இந்த பிள்ளை அங்கிட்டே திருப்பிருச்சு என்னைய பேச.
அட போக்கா, வேஸ்டா அடிக்கிறக்கா. அடி வாங்க விட்டுட்டு புள்ளதாச்சு பிள்ளைய.
மாடை முழக்க தள்ளி விட்டேன்டா,
பிரட்டி விட்டு புருஷன் இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லுது.
எனக்கா கண்ணம்னா வீங்கிருக்கு.
என் புருஷன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுது.
தள்ளி விட்டேன்டா.
அவனை பிடிச்சி தள்ளிட்டானே. நான் ரெண்டு தடவை இந்த பிள்ளை இப்போ என்ன சொல்லுது, சீட்டு கிட்டுலாம் அவன்கிட்ட தான் இங்கே இருக்குது, என்னை ஏமா அப்படி
இப்ப எங்கக்கா அவன் எங்கக்கா இருக்கான்?
எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு.
கூட்டிட்டு வந்த வேற சொல்லுது. இப்படி திருப்பி திருப்பி பேசுது.
இப்ப எங்கக்கா இருக்கான் அவன்?
சொல்லுப்பா,
அவதான்க்கா காரணம், நீ தானே காரணம். அந்த புள்ள வர வேணாம் தானே சொல்லிச்சு.
ஏன்னா நீனு அந்த பிள்ளை மாட்டா பேசுறேன், எப்படி வர வேணாம்னு சொன்ன?
இப்ப அடி வாங்கினது அந்த புள்ள தானே பாதிக்கப்பட்டது.
அடி வாங்கட்ட அவன் ஏன் முன்னாடி என்ன இந்த தள்ளே அந்த பிள்ளை இந்த அந்த புள்ளத்தாச்சி பிள்ளைய எப்படி தள்ளிட்டேன்?
இப்ப என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது.
எப்
இப்ப உங்களால இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
சீட்டு கிட்டு எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு.
இப்ப எங்க
சீட்டு இருக்கட்டும், எப்படினாலும் அந்த சீட்டை வாங்கினாக்காண்டி விட்டுட்டு போக முடியுமா மைனு?
சொல்லு,
நீ என்ன பேசுற?
இப்ப என்ன பண்றது, வேற வழி இல்லை. இப்பயும் வந்தானா ஒண்ணுமே பண்ண முடியாது நம்மளால.
வரட்டும், வந்தா வரட்டும், என்ன பண்ணாலும் பார்ப்போம். அவன் பார்த்ததை பார்க்கட்டும்.
திரும்ப அடி வாங்கிட்டு தான் வருவியா? அப்புறம் ஆ அடி வாங்கி
என்ன பார்க்க போதான்?
ஏன்
திருந்த
ஆஸ்பத்திரி சீட்டுல எல்லாமே அவர்கிட்ட
லலிதா
மாட்டாக்கா.
தானே இருக்கு.
இப்பவும் உனக்கு புருஷன் தானே, அவன் தானா?
அக்கா இங்க பாருக்கா, உங்க அம்மா பேச்சு கேட்காத, நீ அடி வாங்கி செத்துருவ, நீ ஒழுங்கா வீட்டுக்கு போயிருக்கா சொல்லிட்டேன்.
நான் தான் சொல்லிட்டேனே,
நீ என்ன மைனு இப்படி பேசுற?
ஆமா என்ன தெரியும், நீங்க வாட்டில் கூப்பிட்டு வந்துட்டே நீங்க வீட்டில் வச்சு பார்த்துருவீங்களா புருஷன் இல்லாம? ஒழுங்கா அவனை பேசி போய் இந்த பிள்ளைய வீட்டில் விட்டு வர்றதுதான் நல்லது.
ஏன் அவன்கிட்ட பேசவே முடியல? அவன் இப்படியே வெறும் மாட்டா தள்ளுறேன்.
ஆமா நீங்களும் வெறுகா இருந்தா அவனும் வெறுகா இருந்தா அப்படிதான் இருப்பான்.
அவன் அருவாள் எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்றானே. நல்லத பிள்ளை ஒன்னாச்சு, நம்மளை இது பண்ணிட்டு போட்டு எசகு பசங்க அந்த பிள்ளைய மாட்டிட்டா.
அது படிச்சு படிச்சு சொல்லிச்சு வேணாம் வராதீங்க வராதீங்கன்னு.
வேணாண்டா அந்த பிள்ளை சொல்லும்.
சொல்லிட்டேன். நான் வருவேன், நான் தான் சொன்னேன்.
அக்கா நீ நான் சொல்றதை கேளுக்கா, உங்க அம்மா பேச்சு யார் பேச்சும் கேட்காதக்கா.
சொல்லு. ம்
இப்போ கூட வேணாக்கா, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு போவோம்க்கா. நாங்கள் சாப்பிட்டு சேர்த்து தூங்கி எந்திரிச்சோன்னு நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போய்க்கணும், பேசி வேணா விட்டுட்டு வரோங்க்கா.
இருமாயின்னு நானே அந்த பிள்ளைய கொஞ்சம் வச்சிருக்கிறேன்.
நீங்க சும்மா இருங்க, இரு இருன்னு சொல்லி தான் இருக்க வச்சாக்கா.
பேச வேணாம், பேச செத்த இரு, கூட்டிட்டு போய் மறுபடியும்
நான் சொல்றதை கேளுக்கா, நீ
சொல்லு.
அவன்கிட்ட விட போறியா? அவன் போதையில இருந்தேன் செத்த இரு, கொஞ்சம் அமைதியாயிரு.
சாயங்காலம் ரெடியா இரு. அவன் போதை தெரிஞ்சோன்னு கூட்டு போவான். என்னக்கா வரியா என்ன?
சரி,
போதை தெரிஞ்சோன்னு போற வீட்டுக்கு அமைதியா இருக்க விடுக்கா.
ஏன் லலிதா நீ போறம்ன்றியா?
வேற என்ன செய்ய? உங்களுக்கு நாடி வாங்கி கிடக்கணேடா.
அடி வாங்கி கிடக்குறேன்டா மறுபடியும் அவன்கிட்ட போய் திருப்பி அடிக்க போற, புடிச்சிருக்கேன்.
அவ்வளோதான் அக்கா. பரவாயில்ல, அடிச்சாலும் பரவாயில்ல, நீ வீட்டில் இருக்கா, சாயங்காலம் நம்ம போவோம் மூணு பேரும், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம்
இருமாயினு கொஞ்சம் பொறுமையாயிரு, இரு. கண்டு கலந்து பெரியவங்களை பார்த்து பேசுவோம், இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம்.
சொல்றா, நீ உங்க அம்மா கூட போறியா இல்லை கபாலி கூட போறியா?
ம் நான் என் புருஷன் கூட போயிடுறேன்.
ஏன் புருஷன் கூட போனதுன்னா அவன் அடிக்கிறாப்புல இருக்கேன், சும்மா அடா சத்த.
அப்ப புருஷன் கூட போனா எந்திரிச்சு போ. அவன் அடிச்சாலும் பரவாயில்ல காக்கா, நீ முதல்ல எந்திரிக்க.
அடி வாங்கி செத்தா என் புருஷன் கூட தானே இருப்பேன்.
வேணாமா சத்த
வேற என்ன செய்ய?
அக்கா உங்க அம்மா பேச்ச கேட்டீனே இவன் கடைசி வரைக்கும் உருப்படவே
இருமா, நல்லா இருப்ப இந்த நிலைமையில.
நான் சொன்னேன், நான் கெஞ்சினேன்.
முடியாது. உன்னை அடி வாங்க தான் விட்டுக்கிட்டு திரியும்.
இங்க வர இந்த பயலையும் வந்து கெடுத்து கூட்டிட்டு போறேன்.
அம்மா, நான் கெஞ்சினேன், வராங்கம்மா.
அக்கா சொல்றதை கேளு.
நான்
இருமா என்ன சத்த இருக்கட்டும். நீ
நீங்க தான் நல்லா வாழ்ந்த பிள்ளைய கெடுத்து இங்க அடி வாங்க வச்சு உட்கார வச்சு, அது படிச்சு படிச்சு சொல்லிச்சு காலைல வேணான்னு.
நான் வாடி சும்மா அக்கடான்னு கிடந்தேன்.
அக்கா நான் வாக்கா உன்னை கபாலிட்ட விட்டுட்டு வரேங்க்கா.
அவன் குடிச்சிட்டு இருக்கேன், சாயந்தரம் போவான். கொஞ்சம் பொறுமையா பேசி அடிச்சு நானும் வரேன்.
சரி அப்பா, அப்போ சாயந்தரம் போவோம்க்கா, ஒரு நாலரை மணிக்கு போல் போயிடலாம்.
சரி, அவன் குடி
எனக்கா?
செத்தா அவன் குடி போதையில
போதையில இருப்பான். சாயந்தரம்
சரிக்கா
இருக்கேன், கொஞ்சம் பொறுங்க.
சாயந்தரம் போய்க்கிறோம்.
சரிக்கா,
இப்போ எங்கே கூட்டிக்கிட்டு போற? செத்தாங்கண்ண உட்கார போய் கழட்டிட்டு வேற ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நான் உன்னை உன் புருஷன் வீட்டிலேயே கொண்டு போய் தெரியாம மாய் நான் வரலை, மாயினை விட்டு வர சொல்லி அந்த தம்பியை விட்டுட்டு வர சொல்கிறேன்.
கஞ்சியை விட்டுட்டு வாங்கப்பா. சரி பா தாயி, நான் அடிவாங்க என் புருஷன்கிட்ட வந்துடுவாருமா. நான் ஓடி சும்மா இருக்கேன். ம் அப்புறம் நான் அடி வாங்க உங்களுக்கு பிடிக்கலையே.
வரலத்தா, நீ எப்படியோ கட்டி சேர்த்தா.
நீங்கள் போங்க முதல்ல. உங்களால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்கு.
ம் நான் ஓடி சும்மா அக்கடாடு கிடந்தேன்.
அப்போ நீனே கொண்டு போய் விட்டுறியா மைனு? நான் போயிடவா மைனு? கொஞ்சம் பேசி அடிச்சு விட்டுறியா?
நான் பேசி அடிச்சு விட்டுக்கிறேன். என்னக்கா போ சொல்லுக்கா.
போ போன்னு சொல்கிறேன் மைனு. அவனை நான் வேற திட்டிப்பிட்டேன், அதை வச்சு இந்த பிள்ளைய மறுபடியும் சண்டை விடுவேன்.
ஆ தெரியுதுல இப்போ திட்டினது.
கெஞ்சி அடித்து கேட்டு அடிச்சுனாலும் விட்டுட்டு நானும் வரேன், சேர்த்து அடித்து விட்டுட்டு வருவோம்.
நீங்கள் தான் பண்ண தப்பு, பெரிய தப்பு. இப்போ அடி வாங்க வச்சு பாதிக்கப்பட்டு இது பேசி விட்டுட்டு வருவோம் சாயங்காலம்.
சரி ஏதோ இருக்க, என் மேலேயே தப்பாக இருக்கட்டும், என்னம்மா அவனுக்கு காலமாக இருக்குது,
என்னக்கா நீ குளிச்சு இழிச்சு சாப்பிட்டு விட்டு சாயங்காலம் வாக்கா, போய் பேசுவோம். உன்னை வீட்டில் விட்டு வரோங்க்கா.
கபாலிக்கு காலமாக இருக்குது, அவன் காலில் நம்ம விழுகிறாப்புல இருக்கு.
அவ்வளோதான்க்கா.
பொண்ணை பெத்துட்டோம்ல, அதுதான்.
கொஞ்ச நேரம் ஆட்டு, கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஆட்டு.
ம்.